Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். கடந்த 5 நாட்களாக நிஃப்டி ஒரு இறங்கு முகத்தில் தான் வந்துட்டுருக்கு. 26,100 இருந்து market கிட்டத்தட்ட வந்து எல்லா சப்போர்ட்டையுமே உடைச்சி நேத்திக்கான market இல் ஒரு 165 புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு 25,597 முடிவடைஞ்சிருக்கு. பிலோ 25,600 கீழே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. எதனால் இந்த அளவுக்கு market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு profit புக்கிங். ஏன்னா ஆல் டைம் நியரஸ்ட்டாக இருந்துட்டு அங்கேருந்து market கண்டினியூவாக ஏறினதுனால ஒரு profit புக்கிங் வந்துட்டுருக்கு. அப்படி இந்த profit புக்கிங் இன்னும் எவ்வளோ தூரம் தொடரும், இன்னும் எங்கே சப்போர்ட் எடுத்து ரீட்ரேஸ்மெண்ட் ஆகும், அப்படி ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கும் பொழுது ரெசிஸ்டன்ஸ் ஜோனு எங்கே எடுக்கும், நாளைக்கான market இல் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது நேத்திக்கான மூமெண்ட். இன்றைக்கி market வந்து ஹாலிடேங்கிறதுனால நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ் எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நேத்திக்கான market வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த 820க்கு மேலே தான் வந்து பையிங் பட் கொடுத்துருந்தோம். ஆனால் அந்த லெவலுக்கு மேலேயே போகலை. ஓப்பனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டவுனில் தான் ஃப்ளாட் ஓப்பன் ஆனாலும் ஹை வந்து 685 அந்த லெவல்ஸ் வரைக்கும் போய்ட்டு கீழே லோ வந்து 25,575 வரைக்கும் டே லோ வந்துட்டு நியரஸ்ட்டாக 25,570 597ல் க்ளோஸ் வச்சுருக்கு. லோக்கிட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளோஸ் வச்சுருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு எப்படி இருக்கும், அதாவது எல்லா market டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மைனஸில் இருக்கிறதுனால நாளைய market இல் வந்து சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம். அதிக கவனமாக இருக்கணும் நாளைய market பொறுத்த வரைக்குமே. ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,550, அடுத்த சப்போர்ட் 25,480, அதுக்கு அடுத்த சப்போர்ட் 25,420. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட் எடுத்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கக்கூடிய ஜோன்ஸ். அடுத்தது ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு இந்த லெவல்ஸ் தான் 25,640, அடுத்தது 25,680, அடுத்தது 25,720. இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா நிஃப்டியை பொறுத்த வரைக்குமே எல்லா சப்போர்ட்டையுமே பிரேக் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அந்தரத்தில் தொங்குற மாதிரி தான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டி வந்து இருக்குது. இப்போ இன்றைக்கான கிஃப்ட் நிஃப்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஒரு ஃப்ளாட்டாக இருந்தாலும் நாளைக்கான market இல் ஒரு கேப் டவுன் கிடைக்கும் பொழுது, அதாவது நியரஸ்ட்டாக ஒரு 100 பாயிண்ட் கேப் டவுன் வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த லெவல் 25,480 அல்லது 25,520 இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஜோன். இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி நல்ல பையிங் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவலில் உடைக்கணும். 25,640க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நல்லாவே பை ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நாளைய market பொறுத்த வரைக்குமே நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வரும் பொழுது நம்ம செல்லிங் போகக்கூடாது, வெயிட் பண்ணணும். இந்த சப்போர்ட் ஜோன்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட் எடுத்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே போய் இந்த 640 பிரேக் பண்ணால் மட்டும்தான் நல்லா பை ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது நாளைய market பொறுத்த வரைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நல்லாவே கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த 420, அதாவது இந்த 550 உடைச்சிருச்சு அப்படின்னா அடுத்தது வந்து 480 420 வரைக்குமே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. 420 ரேஞ்சு வந்து இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து நல்லாவே இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். மெயினாக வந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,640 இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து பையிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு கீழே இருக்குது, நல்ல ஒரு கேப் டவுன் கொடுத்துருக்கு அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணி தான் என்ட்ரி ஆகணும். உடனே செல்லிங் வந்து போகக்கூடாது. நம்ம சப்போர்ட் ஜோனில் வந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டு மேலே வந்துச்சு அப்படின்னா ஒரு 50-60 பாயிண்ட் மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.